சுட சுட சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ் தாங்க ரெடி. அது இது தோசைக்கும் சூப்பராக இருக்கும், நம்ம இட்லிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம அடிக்கடி நம்ம யூஸ் பண்ண வேண்டிய ஒரு சைட் டிஷ் தாங்க. சுட சுட சப்பாத்தியும் நம்ம வீட்டில் ஃபுல்கா மாடலில் ரெடிங்க. அதுக்கு என்ன என்ன டால் போட்டு செஞ்சோன்னு பார்க்கலாங்களா? Hello friends, welcome to my channel. இன்றைக்கி தாபா ஸ்டைலில் பச்சை பயிர் ஒரு ப டால் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு எல்லாமே முன்னாடி ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. அதுக்கு வாணலியில் வந்து பச்சை பயிரை எடுத்து நல்லா வறுத்துக்க வேண்டியது தாங்க. இது வறுத்து போட்டோம்னா வாசனை ரொம்ப நல்லா இருக்குன்றதுனால இது கொஞ்சம் கலர் திரும்புகிற வரையும் வறுத்து எடுத்தாச்சுங்க. அதை கலர் திரும்பியாச்சு. அதை எடுத்து நல்லா ரெண்டு மூணு முறை கழுவி எடுத்து ஊற வச்சாச்சுங்க. அதுக்குள்ளே ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாங்களா? அதுக்கு ஒரு ஜாரில் வந்து ஒரு அஞ்சு துண்டு வந்து தேங்காவை போட்டு, ஒரு துண்டு வந்து பட்டை போட்டு, லே ஏலக்காய் ஒரு துண்டு ஒரு ஒன்று போட்டுட்டு ஒரு நாலு லவங்கம் போட்டாச்சுங்க. இது துருவி போட்டிருந்தா நம்ம தேங்காவை அப்படியே அரைச்சிருந்துருக்கலாம் வெங்காயம் பூண்டோடு போட்டு. இது இது வந்து அப்படியே போட்டதுனால அரையாதுன்னா ஃபஸ்ட்டே அரைச்சி எடுத்துக்க வேண்டியதாங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா போட்டாச்சுங்க. முந்திரி ஒரு நாலு போட்டாச்சு. இதை ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்க போகிறாங்க. அவ்வளோதாங்க. அதுக்கப்புறமா ஒரு இஞ்சி ரெண்டு துண்டு அதை இது வந்து நல்லா ட்ரைன் ஆகிடுச்சி, அப் துருவுன மாதிரி வந்துடுச்சிங்களா. அதுக்கப்புறம் வந்து இஞ்சி ரெண்டு துண்டு போட்டு ஒரு நாலஞ்சு துண்டு பூண்டு போட்டுட்டு ஒரு அஞ்சு பல் சின்ன வெங்காயமும் போட்டு அப்புறமா அதில் வந்து பச்சை மிளகா காரத்துக்கும் அதை ரெண்டு போட்டாச்சுங்க. அப்புறம் வேர்க்கடலை வறுத்ததையும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அதில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்க போகிறாங்க. இதுக்கு தக்காளி வந்து நம்ம ஒன்று தாங்க எடுக்க போகிறோம். அதுக்கு பதிலாக சீரகத்தூள் போடுறோம். சீரகத்தூள் போட்டாவே உங்களுக்கு தித்திப்பு தன்மை கொடுத்துரும். அதனால் புளிப்பு தன்மை சேர்ந்து வரும்ன்றனால சீரகத்தூள் போடுறது தாங்க. அதில் தக்காளி ஒன்று போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து வெறுமிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டாச்சுங்க. அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகத்தூள் வந்து அதில் போட்டாச்சுங்க. இதை போட்டுட்ட பின்னாடி நம்ம இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வைக்க போகிறோங்க. இது குக்கரில் வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். டாலில் வந்து ஃபஸ்ட்டே வந்து ஒரு மூணு விசில் நாலு விசில் விட்டு எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம், இல்லை டைரெக்டாகவே போட்டும் இது பண்ணலாம். ஆல்ரெடி நான் இதில் வந்து வெங்காயம் தக்காளி தனித்தனியாக அரைச்சி தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு டால் வந்து பச்சை பயிர் டால் போட்டிருக்கேன். அது லிங்க் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இது வந்து இது வந்து தாபா ஸ்டைலில் அரைச்சி ஊற்றுறதாங்க. அந்த குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு பச்சை மிளகா ரெண்டு போட்டுட்டு பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி போட்டதையும் நல்லா வதக்கி எடுக்க போகிறேங்க. இதை நல்லா வதக்கி எடுத்துட்ட பின்னாடி இந்த வந்து நம்ம வந்து அரைச்சி வச்ச மசாலாவும் போட போகிறோங்க. இதெல்லாம் பச்சையாகவே அரை அரைச்சதுனால பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வந்து எண்ணெய் ஊற்றிட்டு வதக்க போகிறோங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ வந்து ஒரு ஸ்பூன் வேணால் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா தேவைப்படலைன்னா விட்டுடலாங்க. இதை நல்லா வதக்கி எடுக்க போகிறோங்க. இது ப கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே மஞ்சள் தூளும் போட்டுட்டு அதோட மஞ்சள் தூளும் போட்டுட்டு நல்லா வதக்க போகிறோங்க. ஆல்ரெடி இதில் மிளகாய் தூள், தனியாக சீரகத்தூள்லாம் போட்டதுனால இது நல்லா வதங்கி பச்சை வாசனை வர அளவுக்கு வதங்கி வந்தால் போதுங்க. இது நல்லா வதங்கிடுச்சு. இது கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கிறதுனால ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து வந்து அதை வந்து எண்ணெய் ஊற்றணுங்க. அதை ஊற்றி முடித்த உடனே, அதை வதங்கின முடித்த உடனே நம்ம பச்சை பயிர் வே வந்து ஊற வச்ச பச்சை பயிரையும் அதில் போட்டுட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி தாராளமாக ஊற்றணுங்க. இதுக்கும் ஒரு அஞ்சாறு விசில் விட்டால் தான் இது வேகும். அதனால் இதை வந்து ஒரு அஞ்சு விசில் விடுற அளவுக்கு தண்ணி கொஞ்சம் தாராளமாக ஊற்றிட்டு நம்ம விசில் போட வேண்டியது தாங்க. இது பச்சை பயிறு போட்டாச்சு. இதை நல்லா கொஞ்சம் எண்ணெயில் அந்த ம மசாலாவோடய கொஞ்சம் வதங்கின பின்னாடி தேவை இருக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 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 அரை ஸ்பூ அரை கை அளவுக்கு ஒரு கால் கை அளவுக்கு வந்து உப்பு வந்து கல் உப்பும் தேவையாக இருக்கிற அளவுக்கு போட்டாச்சுங்க. போட்டுட்டு இது ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்தோம்னா இது வந்து ஒரு டால் ரெடிங்க. பச்சை பயிறு டாலுங்க. ஈஸியாக முடிஞ்சிருங்க. இது அஞ்சு நிமிஷம் வேலை தான்ற மாதிரி விசில் வர டைம் தான் நமக்குங்க. இதை வேக வச்சு இதை வத இதை வதக்கி செய்கிறது ரொம்ப ஈஸியான வேலைங்க. இது வந்து நம்ம அடிக்கடி நம்ம பசங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டு இதை சாப்பிட்ருவாங்க. இது இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் நமக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது தேவையாக இருக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்க வேண்டியது தான். இதை சுட சுட ரெடி பண்ணி ஒரு வந்து ஒரு சப்பாத்தியை செஞ்சு அதோடு செ சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்குங்க. நம்ம இது ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால எல்லாருக்கும் இது வந்து அடிக்கடி நம்ம சுண்டல் மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை இதை மாதிரி ஏதாவது திக்காக வந்து கெட்டியாக செஞ்சு கொடுத்தோம்னா நம்ம அதை ஈஸியாக சாப்பிட்டும் போவாங்கங்க. அவ்வளோதான். தேவையாக இருக்கிற அளவுக்கு தண்ணியும் ஊற்றியாச்சு. அப்புறமா நம்ம அதை போட்டு குக்கரில் போட்டுட்டு விசில் போட்டுட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுக்க போகிறோங்க. இந்த பச்சை பயிறு, இந்த தொ துவரம் பருப்பு எல்லாமே நான் வந்து ஊரில் வந்து இந்த ஜான்வரி டைமில் ஆ ஆடி போயிட்டு ஆ ஆடியில் வந்து போயிட்டு வித விதைச்சி தையில் இது பண்ணுவாங்கன்னுவாங்களா, அந்த புது பருப்பு தாங்க எடுத்துகிட்டு வந்து செய்வேன் எப்போவுமே. எனக்கு பச்சை பயிறு, துவரம் பருப்பு எல்லாமே வந்து அந்த புது பருப்பு ஸ்மெல்லோடு சூப்பராக இருக்குங்க. நாட்டு துவரம் பருப்பும் இந்த பச்சை பயிரும் வந்து ஊர்லேருந்தே இந்த விளைஞ்சதை எடுத்துகிட்டு வந்து அதை செய்யும் போது அந்த சுவையை வந்து இன்னும் சூப்பராக கூட்டுதுங்க. அதுக்கு கொத்தமல்லி இது பாருங்கள், வெந்து வந்த உடனே நம்ம கொத்தமல்லி தூவி அதை வந்து நம்ம சப்பாத்தியும் அந்த பக்கம் ரெடி ஆயிடுச்சு. இதை கலந்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தாங்க.
இது ஒரு வருஷத்துக்கு தேவையான பருப்புங்கள்லாம் எடுத்து வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிவிட்டு அதை வந்து அழகாக வெயிலில் காய வச்சு காய வச்சு எடுத்து வச்சுக்குவாங்க. அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்லா யூஸ் ஆகுன்றதுனால இந்த பருப்புங்கள்லாம் வந்து நான் வருஷத்துக்கு ஒரு முறை வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேங்க. இதெல்லாம் விளைஞ்ச உடனே வாங்கிட்டு வர்றதுனால அந்த விளைஞ்ச அந்த பச்சை வாசனையோடு அதை செஞ்சு தாளிக்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதை நீங்களும் எப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், சு சுவையான தாபா ஸ்டைல் பச்சை பயிறு ரெடிங்க, தால் ரெடிங்க. இது சப்பாத்தியோடு தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்துனீங்கன்னா டெய்லியும் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் வரும். இவ்வளோ இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ண என்ன எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.